ஐந்து நபர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அல்லாஹ் இந்த ஐந்து நபர்களுடைய துஆவை உடனடியாக கபூல் செய்கிறான். அந்த ஐந்து நபர்கள் யார்? இந்த ஐந்து நபர்களுக்குள்ளால் நாங்களும் இருக்கிறோமா என்பதை தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் துஆ. இந்த துஆவின் மூலமாக எதை வேண்டுமானாலும் நம்மால் சாதித்துக் கொள்ளலாம். இதற்கு முன்னால் துஆவை பற்றி பல பதிவுகளில் நான் பேசியிருக்கிறேன். அந்த அனைத்து விடயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். பணத்தால், பதவியால், அந்தஸ்தால் சாதிக்க முடியாத எத்தனையோ விடயங்களை இந்த துஆவின் மூலமாக எம்மால் சாதித்துக் கொள்ளலாம். அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கையேந்த வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொரு அடியாரிடத்தில் எதிர்பார்ப்பதும் இதைத்தான். திர்மிதியுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லையோ அவருடன் அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய தேவைகளை நாங்கள் முறையிட வேண்டும், மன்றாட வேண்டும். உலகத்தில் ஒரு தேவை ஏற்படும் பொழுது ஒவ்வொரு செல்வந்தர்களிடத்தில் எத்தனை தடவை நாங்கள் செல்கிறோம், எப்படி கூனி குறுகி அவர்களிடத்திலே எங்களுடைய தேவைகளை நாங்கள் முன்வைக்கிறோம். எவ்வளவு தயக்கமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, எப்படியாவது அவரிடத்திலே நாங்கள் உதவியை பெற வேண்டும் என்ற நோக்கில் எந்த அளவுக்கு நாங்கள் அவருக்காக வேண்டி பல மணித்தியாலங்கள் காத்திருக்கிறோம். இதே போல இதை விட நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் எந்த அளவுக்கு முன்னேற வேண்டும் அருமையானவர்களே. அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு நேரம் நாங்கள் மன்றாட வேண்டும்? 5 நிமிடம் துஆ கேட்டுவிட்டால் போதுமானதா? மஹ்லூக் இடத்திலேயே பல மணித்தியாலங்கள் இருக்கும் பொழுது அந்த அல்லாஹ்விடத்திலே நாங்கள் எவ்வளவு கேட்க வேண்டும் அருமையானவர்களை. அல்லாஹ் கொடுத்தால் அல்லாஹ் அதற்கு எந்த ஒரு பிரதி உபகாரத்தையோ அல்லாஹ் கேட்பது கிடையாது. அல்லாஹ் கொடுத்தால் அதை நிரப்பமாகத்தான் கொடுப்பார். ஆகவே துஆவை எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் தான் பைஹக்கியுடைய ரிவாயத் வருது. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹம்சு தஅவாத்தின் யுஸ்தஜாபு லஹுன்ன, 5 துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படுகின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். 5 பேருடைய துஆக்களை அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்கிறான். முதலாவது தஅவத்துல் மத்லூமி ஹத்தா யஸ்தன்சிர, அநியாயம் செய்யப்பட்ட ஒருவருடைய துஆ, தன்னுடைய உரிமையை பெற்றுக்கொள்ளும் வரை அவர் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் துஆவை கபூல் செய்கிறான். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமனுக்கு அனுப்பும் பொழுது பல உபதேசங்களை செய்தார்கள். அதில் ஒன்று தான் இத்தகி தஅவத்துல் மத்லூம், அநியாயம் செய்யப்பட்டவருடைய பிரார்த்தனையை துஆவை பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹு லைஸ பைனஹா வபைனல்லாஹி ஹிஜாபும், அவருடைய துஆவுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் எந்த விதமான திரையும் கிடையாது, நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய துஆவை ஏற்றுக்கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அநியாயம் செய்யப்பட்டவருடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அநியாயம் என்பது அல்லாஹ் தடுத்த பயங்கரமான பெரும் பாவம். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுகிறான், யா இபாதி, என்னுடைய அடியார்களே, இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி, அநியாயத்தை என் மீது நானே ஹராமாக்கி கொண்டேன். ஃபஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன், அந்த அநியாயத்தை என் மீது நான் ஹராமாக்கியது போல உங்களுக்கு மத்தியிலும் அநியாயம் செய்வதை நான் ஹராமாக்கி விட்டேன். ஃபலா ததாலமு, எனவே ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அநியாயம் என்பது பயங்கரமான ஒரு பாவம். இன்ஷா அல்லாஹ் அல் கபாயிர் என்ற பெரும் பாவங்கள் என்ற பாடத்தொடரில் அத்துல்ம் அநியாயத்தை பற்றி நான் தெளிவாக பேசுகிறேன். என்னுடைய புதிய சேனலான Arham Usmani Umari ஒஃபிஷியல் என்ற சேனல்ல இந்த பெரும் பாவங்களுடன் சேர்த்து தஃப்சீர் ஹதீஸ் என 6 பாடங்களை நான் நடாத்துகிறேன். அதிலே இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி பேசுகிறேன். அந்த சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களையும் நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். இரண்டாவது சொன்னார்கள், வதஅவத்துல் ஹாஜ் ஹத்தா யஸ்துர, ஹஜ்ஜுக்கு சென்ற ஒருவர் அவர் வீடு திரும்பும் வரை எந்த துஆ கேட்டாலும் அல்லாஹ் அவருடைய துஆவை ஏற்றுக்கொள்கிறார். அவர் ஹஜ்ஜுக்கு செல்வதே துஆவுக்காகத்தான். மக்காவிலே 17க்கு மேற்பட்ட இடங்கள் இருக்கின்றன துஆ கபூலாகக்கூடிய இடங்கள். இதை பற்றியும் ஒரு பதிவில் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பிரயோஜனம் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆகருமையானவர்களே, இவர் போவதே துஆவுக்காக வேண்டித்தான். ஆகவே அவருடைய துஆவை அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். அவர் அங்கே ஹஜ்ஜை செய்துவிட்டு திரும்பும் பொழுது கையவுமின் வலதத்துஹுமுஹு, அன்று பிறந்த பாலகன் போல் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையில் ஊருக்கு திரும்புகிறார் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஹஜ்ஜுக்கு சென்றவருடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். மூன்றாவது வதஅவத்துல் முஜாஹிதி ஹத்தா யக்ஃபுல, அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்ற ஒரு மனிதருடைய துஆ அவர் திரும்பும் வரை அவருடைய துஆவையும் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டு விட்டு இவர் சென்றிருக்கிறார். ஆகவே இவரை அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான். அருமையானவர்களே, இவர் வீடு திரும்பும் வரை அல்லாஹ்வுடைய பாதையிலே இருக்கும் பொழுது என்ன துஆ கேட்டாலும் அவருடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். உடனடியாக அவருடைய துஆக்கள் கபூலாகின்றன. நான்காவது வதஅவத்துல் மரீதி ஹத்தா யப்ரஅ, ஒரு நோயாளியுடைய துஆ, அவர் நோயிலிருந்து சுகம் பெறும் வரை என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹ் துஆவை கபூல் செய்கிறான். அதனால தான் யாராவது ஒருவர் நோயாளி ஆகிவிட்டால் அவரை சந்திக்கக்கூடியவர்கள் என்ன கூறுவார்கள்? எங்களுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள் என்று கூறுவது வழக்கம். ஏன்? நோயாளியுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானுக்கு நோயை கொடுப்பது அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்காக. இந்த சந்தர்ப்பத்திலே அவர் கையேந்தி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். இவன் கஷ்டமான நேரத்திலும் என்னை மறக்காமல் என்னிடத்திலே அவனுடைய தேவைகளை முறையிடுகிறானே, நிச்சயமாக இவனுடைய தேவைகளை நான் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் அவனுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுகிறான், துஆவை கபூல் செய்கிறான். அருமையானவர்களே, ஐந்தாவது கூறினார்கள், வதஅவத்துல் அஹீ லி அஹீஹி பிதஹ்ரில் கைப். ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு தெரியாமல் அவருக்காக வேண்டி கேட்கக்கூடிய துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு கூறினார்கள். இந்த ஐந்து நபர்களிலும் அல்லாஹ் அவசரமாக ஏற்றுக்கொள்வது ஒரு சகோதரனுக்கு தெரியாமல் இன்னொரு சகோதரன் செய்யக்கூடிய துஆ என்று கூறினார்கள். ஆகவே ஒரு சகோதரருக்கு தெரியாமல் அவருடைய பல விடயங்களை நாங்கள் முன்னிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். தன்னுடைய சகோதரன் ஊரிலே கிடையாது, வேறொரு நாட்டிலே வெளிநாட்டிலே இருக்கிறார், அல்லது உள்நாட்டிலே வேறொரு இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார், இவருக்காக வேண்டி நாங்கள் கையேந்தி துஆ கேட்டால் நிச்சயமாக அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே இப்படியாப்பட்ட ஐந்து நபர்களுடைய துஆவை எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அவர்களுடைய துஆவை கபூல் செய்து உடனடியாக அதற்கு பதில் அளிக்கிறான். ஆகவே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை முறையிட வேண்டும். எமக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோயிலும் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கையேந்த வேண்டும். நாங்கள் உம்ரா ஹஜ்ஜுடைய பாக்கியம் நமக்கு கிடைத்து விட்டால் அங்கே அந்த நேரங்களை வீணடிக்காமல் நாங்களும் என்ன செய்ய வேண்டும் அருமையானவர்களை, அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். இதே போல நம்முடைய சகோதரர்கள் வேறு இடங்களிலே இருக்கிறார்களா, அவர்களுக்காக வேண்டி செய்ய வேண்டும். இதே போலத்தான் பெண்கள் சார்பாக எடுத்துக்கொண்டால் தங்களுடைய ஒரு தோழி வேறிடத்திலே இருக்கிறாரா, அந்த தோழிக்காக வேண்டி துஆ செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஐந்தாவது விடயம் மிக முக்கியமானது, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய நண்பர்களுக்காக, தங்களுடைய எனது நண்பிகள், இதே போல தோழிகளுக்காக வேண்டி பெண்கள் கேட்கக்கூடிய துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்கிறார். ஆகவே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.